Morning friends friends S K ஷார்ட்ஸ்லேருந்து உங்கள் சரவணன். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம போடிமெட்டு என்ற இடத்துக்கு போகிறதுக்காக போடிநாயக்கனூர் ரயில்வே ஸ்டேஷன் வந்திருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே நம்ம five six seven zero one என்று சொல்லக்கூடிய மதுரை போடிநாயக்கனூர் இடையே ஓடக்கூடிய இந்த பேசஞ்சர் ரயிலில் தான் வந்து இறங்கியிருக்கோம். சரியாக எட்டு இருபதுக்கு மதுரையிலிருந்து கிளம்பி ஒம்பது ஐம்பத்தாறுக்கெல்லாம் இங்கே வந்து சேர்ந்துட்டாங்க. நம்ம வர்றதுக்கு முன்னாடியே அங்கே ஏசி சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ் இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதை ஹால்ட் பண்ணிட்டாங்க. இன்ஜினை காணோம். இன்ஜினை அநேகமாக இன்றைக்கி சனிக்கிழமைங்கிறனால மதுரைக்கு கொண்டு போயிருப்பாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இங்கே இருந்து எப்படி போடிமெட்டுக்கு போகிறதுன்னு நான் உங்களுக்கு இப்போ சொல்கிறேன். இந்த போடிநாயக்கனூர் ரயில்வே ஸ்டேஷனில் இருந்து நூற்றி எண்பது மீட்டர் நடந்தால் ஒரு லெவல் கிராசிங் வரும். அதாவது எண்பத்தி ஐந்தாம் நம்பர் லெவல் கிராசிங்கில் நம்ம நின்னோம்னாலே இங்கிருந்து மூணார், குரங்கணி போன்ற பகுதிகளுக்கு செல்லக்கூடிய பஸ்ஸுகள் எக்கச்சக்கம் இங்கே வரும். அதே போல் ஜீப்புகள் நிறையா வரும், வேன்கள் நிறையா வரும். நீங்கள் ஏதோ ஒரு மோட் ஆஃப் டிரான்ஸ்போர்ட்டேஷனில் போய்க்கலாம். குரங்கணி போன்ற பகுதிகளுக்கு ஷேர் ஆட்டோ நிறைய இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அங்கே நிறையா சிவ ஆலயங்கள் அங்கே இருக்கிறதா சொல்கிறாங்க. குறிப்பாக மேலச்சொக்கையா கோயில், கீழச்சொக்கையா கோயில் அப்படின்னு ரெண்டு கோயில் இந்த போடிநாயக்கனூர் பகுதிக்கு பக்கத்தில் இருக்க குரங்கணி ஹில்ஸுக்கு போகிற வழியிலேயே இருக்கிறதா சொல்கிறாங்க. ஸோ இந்த ட்ரெயின் மூலமாக நீங்கள் இங்கே வந்தால் இந்த கோயில் வழிபாடுகளானாலும் சரி, குரங்கணி ஆனாலும் சரி, போடிமெட்டு, பூப்பாறை போன்ற சின்ன சின்ன பிக்னிக் ஸ்பாட்டுக்கு போயிட்டு வர்றதுக்கு ஏதுவாக இருக்கும். குறிப்பாக நீங்கள் ராஜா காடு, ராஜகுமாரி, அதே போல் மூணார் வரையும் கூட இந்த ட்ரெயின் மூலமாக வந்தால் காலையில் ஏறி ஈவினிங் நீங்கள் இதே ட்ரெயின் மூலமாக திருப்பி போயிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம போடிமெட்டு அப்படிங்கிற இடத்துக்கு போக போகிறோம். டிராஃபிக் செம்மையாக இருந்துச்சு. நீங்களே பாருங்கள் எவ்வளோ டிராஃபிக் இருக்குன்னு.
பாலக்காடு
பொதுவாகவே போடிமெட்டு பகுதியிலிருந்து நமக்கு மூணு பாதைகள் பிரியும். அதில் சூரியநெல்லி போகிறதுக்கான பாதை ஒன்று இங்கிருந்தே தொடங்குது. அதே மாதிரி பூப்பாறைங்கிற இடத்துக்கு நம்ம போகலாம். அதே மாதிரி சின்னக்கானல் எஸ்டேட்டுக்கு போகிறதுக்கும் தனியான ஒரு வழி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ போடிமெட்டிலிருந்து நீங்கள் மூணு டிவியேஷன்ஸ் எடுக்கலாம். அதே போல் இந்த மெயின் என்ஹெச் ரோட்டில் நீங்கள் போகும்போது நேரடியாக நீங்கள் மூணார் போகலாம், யானைக்குளம் போகலாம். அதே மாதிரி வண்டமேடு போன்ற இடத்துக்கு நீங்கள் போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கக்கூடியது இந்த கொழுக்கு மலை, மீசப்புலி மலை என்று சொல்லக்கூடிய இடம். இது நீங்கள் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறது மதிகெட்டான் சோலைங்கிற ஃபாரஸ்ட்டு. இங்கிருந்து தான் உங்களுக்கு ரியல் ஃபன்னே ஆரம்பிக்கும். கண்டிப்பாக நீங்கள் மூணார் ட்ரிப் போட்டால் பிளான் பண்ணி இந்த போடிமெட்டு பாதை வழியாக இங்கு வந்தால் நீங்கள் நிறைய இடங்களை பார்க்கலாம். குறிப்பாக இங்கிருந்து மறையூர் வழியாக நீங்கள் பொள்ளாச்சி பக்கமும் போய் இறங்கிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி இந்த போடிமெட்டை பற்றி சொல்லணும்னா இங்கே நீங்கள் அழகான சில் ப்ரீஸை என்ஜாய் பண்ணலாம். இந்த இடத்துல கிளைமேட்டு ரொம்ப சிறப்பாக கூலிங்காக இருக்கும். இந்த போடிமெட்டு பகுதியில் இருக்கிற கடைகளை தான் நம்ம இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கோம். ரெண்டு பக்கமும் கடைகள் இருக்கும். பொதுவாகவே பேருந்துகள் கேரள மாநிலத்துக்குள் நுழையும் போதேவும் பதினைந்துலேருந்து இருபது நிமிஷம் இங்கே ஹால்ட் பண்ணிடுவாங்க. இந்த இடம்தான் போடி மெட்டு செக் பாயிண்ட், கேரளா கவர்மெண்ட்டுக்கு சொந்தமானது. மேலே பார்த்தீங்கன்னா திருவாங்கூர் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அந்த காலத்துலேருந்தே இருக்குது. அதே மாதிரி போடி மெட்டிலிருந்து ஃபஸ்ட்டு பெண்டில் இறங்கினவுடனேயுமே நமக்கு இந்த அழகான ஒரு வாட்டர் ஃபால்ஸ் இருக்குது. இப்போ மழை காலம் இல்லாத காரணத்தினால தண்ணி ரொம்ப கம்மியாக வந்துக்கிட்டு இருக்குது. மழை காலங்களில் சூப்பராக இந்த அருவியிலேருந்து தண்ணி வரும். கிளைமேட்டும் ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ இதை லவ் ஷோர் வாட்டர் ஃபால்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கான போர்டும் பக்கத்திலே வச்சுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். குளிக்கிறதுக்கு ரொம்ப சேஃப்டியான இடமும் கூட. அதே மாதிரி தண்ணி வந்து ரொம்ப சுவையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் friends. Thank you friends, thank you, thank you very much.